1 பேதுரு 2:22 வசனம் வாசிங்க. பரிசுத்தம் என்று சொல்லும் போது பேச்சில அது வெளிப்படணும். எவ்வளவு விசுவாசிகளை குறித்து கம்ப்ளைண்ட், பேச்சில உண்மை கிடையாது, பொய் பேசுவாங்க, பதிலுக்கு பதில் பேசுவாங்க, குத்தி பேசுவாங்க, இல்லாத பொருளதெல்லாம் சொல்லிடுவாங்க. ஒருத்தர் ஒண்ணு சொன்னா 9 திருப்பி பேசுவாங்க. ஆனா ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை பாருங்க, வாசிங்க.
அவர் பாவம் செய்யவில்லை, அவருடைய வாயிலே வஞ்சனை காணப்படவும் இல்லை.
இப்ப உங்களுடைய வாயின் வார்த்தையை யோசித்து பாருங்க, இப்படியா இருக்கு. அடுத்தவங்க ஒண்ணு சொன்னா 9 சொல்லாம உங்களுக்கு ஒரு திருப்தியே வராது. கேட்ட விசுவாசி, கேட்ட பரிசுத்தவான். ஆனா ஆண்டவரா இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையில பரிசுத்தம் இருந்துச்சு. அந்த வாயை கண்ட்ரோல் பண்ண தெரிஞ்சார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53 அதிகாரம் 7 வசனம் வாசிங்க.
அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை.
பாருங்க, நெருக்கப்படுகிறார் மற்ற ஜனங்களால, ஒடுக்கப்படுகிறார் மற்ற ஜனங்களால, ஆனா வாயை திறக்கல. இப்ப ஒரு சிலர் கெட்ட வார்த்தை பேசுறாங்க, அடுத்தது சிலர்லாம் வாய்க்கு வந்தபடி கெட்ட வார்த்தை மட்டும்தான் பேசல, ஆனா கெட்ட வார்த்தையை காட்டிலும் பல மடங்கு உள்ள குத்தத்தக்க வார்த்தையை பேசுறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு நெருக்கம், ஒரு கஷ்டம் மற்றவங்களால வரும்போது, அநீதி இழைக்கப்படும் போது அந்த வாயை அடக்க முடியல. ஆனா நம்ம என்ன நினைக்கிறோம்? நானும் பரிசுத்தவான். இல்ல, ஆண்டவராக JESUS CHRIST பரிசுத்தர் என்று சொல்லப்பட்டிருக்கு. நம்மை போல எல்லா விதத்திலும் சோதிக்கப்பட்டார் என்று இருக்கு. ஆனா அவர் வாயை பாருங்க, திறக்கவே இல்லை. எந்த விதத்துல வாயை திறந்தாலும் அது குற்றமாயிரும் என்கிற ஒரே காரணத்தினால அந்த வாயை அப்படியே அமைதியாக வைத்து விட்டார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 53 அதிகாரம் 5 வசனம் வாசிங்க. துன்பத்தின் மத்தியிலையும் அவர் என்ன செய்யல, மற்ற மக்களுக்கு விரோதமா செயல்படல. வாசிங்க.
நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார்.
பாருங்க, நொறுக்கப்பட்டார், காயப்பட்டார், அடிக்கப்பட்டார், கேலி செய்யப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார். ஆனா அந்த துன்பத்திலையும் வெளிப்பட்டது என்னதான்? பரிசுத்தம் தான் வெளிப்பட்டது. அந்த துன்பத்திலையும் பரிசுத்தம் தான் வெளிப்பட்டதே தவிர அங்க வாய்க்குந்தபடி பேசுறதோ, இல்ல கையை நீட்டுறதோ, இல்ல துப்புறதோ, இல்ல பயமுறுத்துறதோ, நான் நியாய தீர்ப்பு நாள்ல ஒண்ணு நியாய தீர்ப்புங்கிறது ஆனா எச்சரிக்கக்கூடியதான பயமுறுத்தக்கூடியதான வார்த்தைகளோ எதுவுமே சொல்லல. அந்த வாய் அப்படியே மூடிக்கிட்டு, அதுதான் யா பரிசுத்தம். உண்மையான பரிசுத்தம்னா என்ன? சோதனை, நெருக்கம், கஷ்டம், வேதனை, உபத்திரவம், இந்த சூழ்நிலை எல்லாம் அந்த உதடுகளை அடக்கி எதற்கு நடக்குன்னு தெரியாம இருந்தா கூட எல்லா நன்மைக்குற ஒரு எண்ணத்தோட அமைதியா ஒரு மனுஷன் போறான், அவன் தான் பரிசுத்தாயோட பரிசுத்தமான மனுஷன். ரோமர்கள் நிருபம் 8:11 வசனம் வாசிங்க. அந்த இயேசு கிறிஸ்துவினுடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறார். அப்ப நான் பரிசுத்தவானா இருக்கிறேன், பரிசுத்தவான் என்று நீங்கள் ஜெபத்தை குறித்து மாத்திரம், ஜெப ஜீவியத்தை வைத்துக் கொண்டு மாத்திரம் 4 மணிக்கு ஜெபம் பண்ணினேன், தினமும் 2 அதிகாரம் வாசிக்கிறேன் என்று சொல்லி இதனாலே உங்களை பரிசுத்தத்தை ஒருபோதும் என்ன செய்யக்கூடாது, நிறுத்து பார்க்காதீர்கள். வாசிங்க.
அன்றியும் இயேசுவை மரித்தோரிலிருந்து எழுப்பினவருடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால்.
பாருங்க, எந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கு தெரியுமா? JESUS CHRIST கூட அவருக்குள் இருந்ததான அந்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கார். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா, ஸ்தோத்திரம்.
உங்களுக்குள்ள இருக்கக்கூடியதான அந்த ஆவியானவர் யாரு?
அவருக்குள்ள இருந்த ஆவி, அவருக்குள்ள இருந்த ஆவியானவருடைய பரிசுத்தம் எப்படி காணப்பட்டது? எல்லா சூழ்நிலையிலும் எல்லா காலகட்டத்திலும் எந்த விதமான விதத்திலையுமே உலகத்தாரை போல இல்ல. தாழ்மை இருந்துச்சு, பணிவு இருந்துச்சு, கீழ்ப்படிதல் இருந்துச்சு, தேவ சித்தம் இருந்துச்சு, தேவனை பிரியப்படுத்த தன்மை இருந்துச்சு. வாயை திறக்கல, எந்த விதத்திலும் பாவத்தை ஒரு மனுஷனாலுமே காணவே முடியல. குற்றமற்றவர், மாசற்றவர், பிழையற்றவர். பரிசுத்தம் வெளிப்பட்டுச்சு. அந்த ஆவியானவர் இப்ப யாருக்குள்ள இருக்கிறாரோ நமக்குள்ள இருக்கிறார். அதை அறியாம தான் நம்ம என்ன சொல்றோம், இல்ல நான் பரிசுத்தமா இருக்கிறேன், ஏதோ மட்டும் சொல்றீங்க, கொஞ்சம் ஜெபம் பண்ண தெரிஞ்சு அதனால இல்ல, அது பரிசுத்தத்துக்கு இணை கிடையாது. உங்க கொஞ்சம் போல அந்த சின்ன சின்ன அந்த ஜெப ஜீவியத்தை வச்சு நான் பரிசுத்தவான் என்று சொல்லி ஒருபோது என்ன செய்யாதுங்க, நிறுத்து பார்க்காதுங்க.